இந்த குடும்பத்தை குறித்து படிக்கும்போது நமக்குள்ள ஒரு பெரிய கேள்வி, ஏன் வாழ்க்கையில் இப்படி நடக்குதுன்னு, ஏன் இது நடக்குது? சில கேள்விகளுக்கு நமக்கு பதில் கிடைக்காது. ஆனால் ஒன்னே ஒன்று, ஆண்டவரை நம்பி, ஆண்டவரை நம்பி, ஆண்டவரை நம்பி உறுதியாக இருந்தால் ஒரு நாள் அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொண்டு வருவார். இந்த குடும்பத்தில் ஒரு பெண் இருக்கிறாள், அவளுடைய பெயர் ரூத். அவளுக்கு வாழ்க்கையே இருட்டா இருக்குது. இனி நமக்கு என்ன ஹோப்பு? எல்லா நம்பிக்கையும் இழந்துட்டா, விரக்தி. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஆலயத்திற்கு வந்திருக்கிற நீங்க யாராவது வாழ்க்கையில எல்லா நம்பிக்கையும் இழந்து விரக்தியோடு இருக்கிறீங்களா? What will be my future? என் எதிர்காலம் எப்படி இருக்கும்? எனக்கு என்ன நடக்கும்? உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் காலங்களை தன் கையில் வைத்திருக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தேவன் இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் அழகா நடத்துவார். ரூத்துக்கு தெரியாது நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், எனக்கு யார் வாழ்க்கை துணையா வருவா, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு அற்புதத்தின் தேவன் அதிசயமாய் நடத்தினார். கோதுமை அறுப்பு, வார்கோதுமை அறுப்பின் நாட்களில ரெண்டு பேரும் பெத்லகேமுக்கு வராங்க. நம்பிக்கை உண்டா? தெரியாது. எதிர்காலம் எப்படி இருக்கும்? தெரியாது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை அந்த ரூத்துக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வார்த்தையை வாசிக்கிறேன். ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளை இடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஹல்லேலூயா. இந்த மகளுக்கு ஒரு விசுவாச செய்கை இருந்தது. அது என்ன தெரியுமா? மன உறுதி. வாழ்க்கை விரக்தி, ஆனா இவ உறுதியை இழக்கல. விரக்தியில இருக்கிறீங்களா? எதுவுமே நடக்கலன்னு சொல்றீங்களா? Be strong in your faith. உறுதியா இருங்க, ஆண்டவர்கிட்ட போயிடாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் தனக்கு எதுவும் நடக்கலைங்கிறதுக்காக தேவனையே தேடுறது இல்லை, ஆலயத்துக்கு வர்றதில்லை, வேதத்தை படிக்கிறது இல்லை. நீங்க அப்படி விரக்தி நிறைந்த ஒரு குடும்பமா இருந்தா இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. என்ன நடந்தால் ஆண்டவரே நான் உம்மை பின்பற்றி வருவேன். ஏன்னா என் காலங்கள் அவர் கரத்தில் இருக்கு. சி மேஜர். ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது, என் நாட்கள் அவர் கரத்தில் இருக்கிறது.